2014ஆம் ஆண்டு வானில் மாயமான மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை தெற்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் அமெரிக்காவின் ஓஷன் இன்ஃபினிட்டி என்ற ரோபோட்டிக் நிறுவனம் தேட மலேசிய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதுவும் மிகப்பெரிய பட்ஜெட்டையும் விமானத்தை கண்டுபிடிக்க ஒதுக்கியுள்ளது. அந்த விமானத்துக்கு நடந்தது என்ன என்பதை காணலாம். மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் இருந்து சீனாவின் பெய்ஜிங் நகருக்கு மலேசிய ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் போயிங் 777 ரக விமானம் 239 பயணிகளுடன் கடந்த 2014ஆம் ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி புறப்பட்டு சென்றது. பயணிகளில் பெரும்பாலானோர் சீனர்கள். புறப்பட்ட சிறிது நேரத்தில் எல்லாம் இந்த விமானம் ரேடாரில் இருந்து மறைந்தது. அந்த விமானம் வழக்கமான பாதையில் இருந்து விலகி தெற்கு இந்திய பெருங்கடல் நோக்கி சென்று விபத்துக்குள்ளாகியதாக செயற்கைக்கோள் தகவல்கள் தெரிவித்தன. பைலட் ஏன் இந்த முடிவை எடுத்தார் என்பது இப்போது வரை மர்மமாகவே உள்ளது. அதிக செலவில் அந்த விமானத்தை தேடும் பணியில் பல நாடுகள் இறங்கின. ஆனால் விமானத்தின் இறக்கை பாகங்கள் சில மட்டுமே கிழக்கு ஆப்பிரிக்கா மற்றும் இந்திய பெருங்கடல் தீவு பகுதிகளில் கரை ஒதுங்கிய பின் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை விமானம் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதை தேடும் பணியில் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தை சேர்ந்த ஓஷன் இன்ஃபினிட்டி என்ற ரோபோட்டிக் நிறுவனம் கடந்த 2018ஆம் ஆண்டு ஈடுபட்டது. ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை. தற்போது அதே நிறுவனம் மலேசிய விமானத்தை மீண்டும் தேட முன்வந்துள்ளது. இதுகுறித்து மலேசிய அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. இதற்கு சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான விமானத்தை கண்டுபிடித்தால் மட்டுமே $70 மில்லியன் கட்டணம் செலுத்தப்படும். கண்டுபிடிக்கவில்லை என்றால் கட்டணம் கிடையாது என்ற நிபந்தனையின் கீழ் மாயமான விமானத்தை தேட மலேசிய அமைச்சரவை ஒப்புக்கொண்டுள்ளதாக அந்நாட்டின் போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்திய மதிப்பில் இது சுமார் 600 கோடி ரூபாய் ஆகும். காணாமல் போன விமானத்தின் பாகங்கள் கிடைக்க வேண்டும். இல்லை என்றால் தேடும் நிறுவனத்திற்கு நஷ்டம்தான். விமானம் மாயமாகி கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலாவதால் அந்த விமானம் கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். இப்போது தொழில்நுட்பம் வளர்ந்திருப்பதால் விமானம் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது என்றும் சொல்லப்படுகிறது.